உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, அடைக்கப்பட்ட நான் அழைக்கப்பட்டவன். சத்தமா சொல்லுங்க, அடைக்கப்பட்ட நான் அழைக்கப்பட்டவன். அப்ப அழைச்சவனை சில இடத்துல அடைப்பார். அடைச்சவர் ஒரு நாள் திறப்பார். ஹல்லேலூயா. ஏ, உன் வாசல் அடைச்சவர் உன்னை திறப்பாருங்கிறது என்ன நம்பிக்கை? நான் அழைக்கப்பட்டவன், நான் அழைக்கப்பட்டவன், நான் அழைக்கப்பட்டவன். ஹல்லேலூயா. என்னை அழைத்தவரே என்னை நடத்துவீரே, உங்க கரம் இருக்க பயமில்லையே. என்னை அழைத்தவரே, என்னை அழைத்த. ஹல்லேலூயா, ஆமென். அப்ப ஏன் யாரை கர்த்தர் அடைக்கிறார் என்றால் எல்லாரையும் அல்ல, அவர் தெரிந்து கொண்ட நோவாவை பார்த்து தெரிந்தெடுத்து பேழைக்குள்ள விட்டு. அதனாலதான் சொல்ற, நோவாவே நீயும் உன் குடும்பம் மட்டும். எல்லாரையும் இதற்குள்ள போட்டு அடைக்க மாட்டார். காரணம், எல்லாராலும் இந்த அடைப்பட்ட சூழ்நிலையில் நிற்க முடியாது. அழைக்கப்பட்டவனுக்கு மட்டும்தான் நிற்க முடியும். அழைக்கப்பட்டவனால மட்டும்தான் சிலதை சகிக்க முடியும். அழைக்கப்பட்டவனால மட்டும்தான் சிலதை தாங்க முடியும். அழைக்கப்பட்டவனால சில மட்டும்தான் சில பாதையில நிற்க முடியும். ஜீசஸ். நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நமக்கு பலன் இருக்கிறது, ஒரு அழைப்பு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு தாங்கிட்டு இருக்கிறோம் சிலதை. ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம சிலதெல்லாம் தாங்கிட்டு சகிச்சுட்டு அவர் அடைச்ச சூழ்நிலை பல்ல கடிச்சிட்டு நிக்கிற ரீசன் என்ன தெரியுமா? என்ன ஒருத்தர் அழைச்சு நிறுத்தி வச்சிருக்கிறார். அந்த அழைப்பு என்பது என்ன இன்னும் மோல்ட் பண்ணி, என்ன ஸ்ட்ரெங்தன் பண்ணி, என்ன இந்த பாதையில் நிக்க வச்சுட்டே இருக்கும். அன்பான சபையே, அன்பான சகோதர சகோதரி, இன்னைக்கும் விழாதபடி நீ நிற்க காரணம் ஒருத்தர் கைப்பிடிச்சு உன்னை நடத்திட்டு இருக்கிறார். ஒருத்தர் கைப்பிடிச்சு உன்னை அழைத்து நடத்திட்டு இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் என்று சொல்றீங்க? ஹல்லேலூயா. அழைக்கப்பட்டவனை அடைக்கிறார். இரண்டாவது, எதற்குள் அடைக்கிறார்? எதற்குள் அடைக்கிறார்? எங்கே அடைக்கிறார் என்றால், ஆதியாகமம் 6வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்தை வாசிங்கள்.
நோவா அப்படியே செய்தான்.
செய்தான் தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான்.
தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான்.
அதாவது அவன் என்னென்ன சொல்றாரோ அவர் வார்த்தை கேட்டு பேழை கட்டுகிறான். வார்த்தையை கேட்டு பேழையை கட்டி முடிச்சதும் அந்த வார்த்தையினால் கட்டப்பட்ட பேழைக்குள்ள நோவாவை விட்டு வாசல் அடைக்கிறார். எங்க அடைச்சிருக்கிறார்னா, எங்கேயோ போட்டு அடைக்கல, வார்த்தைக்குள்ள போட்டு அடைச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. வார்த்தைக்குள்ள முதல்ல வார்த்தைங்கிற பேழை கெட்டிட்டு தான், வார்த்தைங்கிற பேழையை அவன் வாழ்க்கைக்குள்ள கெட்டி விட்டு தான் ஆண்டவர் நோவா உள்ள போட்டு அடைக்கிறார். யோசேப்புக்கு எப்பொழுது குழி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, தரிசனம் என்கிற பேழையை கட்டிட்டு தான் குழியை ஆண்டவர் ஆயத்தப்படுத்துறார்.
ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், நான் இன்னைக்கு சந்திக்கிற இந்த பிரச்சனை அல்லது இந்த அடைக்கப்பட்ட சூழ்நிலை இது வருவதற்கு முன்பாக என்னை சந்தித்தது இது அல்ல, கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்றவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. வார்த்தை தந்த பிறகுதான் அடைச்சிருக்கிறார். வார்த்தை தந்த பிறகுதான் அடைச்சிருக்கிறார். அப்படியான ஒரு காரியத்தை தைரியமா சொல்ற, நீ எங்கேயோ அல்ல, வார்த்தைக்குள்ள இருக்கிற. வார்த்தைக்குள்ள இருக்கிறவனை கர்த்தர் ஒரு நாள் வாசலை திறக்க பண்ணுவார். ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். வார்த்தைக்குள்ள அடைக்கிறார். ஏன் வார்த்தைக்குள்ள அடைக்கிறார்னா, இந்த வார்த்தைக்குள்ள இருக்க இருக்கதான் பிழைத்துக் கொண்டிருப்போம். பாருங்க, இப்ப பேழைக்குள்ள போட்டு அடைச்சதும் வேதத்துல சொல்லப்படுகிறது. 7வது அதிகாரம் 24வது வசனமும் 23வது வசனத்தையும் வாசிங்கள். 24 முதல்ல வாசித்துட்டு 23 வாசிங்கள்.
ஜலம் பூமியின் மேல் 150 நாள் மிகவும் பிரவாகித்துக் கொண்டிருந்தது.
மிகவும் பிரவாகித்துக் கொண்டிருந்தது. 23வது வசனம்.
மனுஷர் முதல் மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து அவைகள் பூமியில் இராதபடிக்கு விக்கிரகமாயின.
அதாவது பேழைக்கு வெளியில, இந்த வார்த்தைக்கு வெளியில இருந்த எல்லாத்தையுமே அதை அழிச்சிச்சு. பைபிள் சொல்லுகிறது, நோவாவும் அவனோட பேழையில் இருந்த உயிர்களும்.
அவனோட பேழையில் இருந்த மாத்திரம் காக்கப்பட்டது.
அதை நான் இப்படி சொல்றேன், வார்த்தை என்கிற பேழைக்குள்ள இருந்தவன் மட்டும் காக்கப்பட்டு இருக்கிறான். உன்னை சுத்தி என்ன நடக்குது? பிரவாகம், ஜலப்பிரவாகம். உன்னை சுத்தி என்ன நடக்குது? அழிவு நடந்துட்டு இருக்குது. உன்னை சுத்தி என்ன நடக்குது? எல்லாமே நெகட்டிவா தான் நடக்குது. உன்னை சுத்தி என்ன நடந்துட்டு இருக்குது? எதுவுமே எனக்கு அனுகூலமா இல்லாம தான் நடந்துட்டு இருக்குது. ஆனா இன்னைக்கு நீ எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற? வார்த்தையினால வாழ்ந்துட்டு இருக்கிற. இன்னைக்கும் என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்தால் நான் என்னைக்கோ அழிந்திருக்கணும். ஆனா இன்னைக்கு அழியாம நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்றால் என்ன வார்த்தைங்கிற பேழைக்குள்ளதான் வச்சிருக்கிறான்னு நம்புற தேவ பிள்ளைங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். என்ன பேழைக்குள்ள விட்டு அடைச்சு வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை என்கிற பேழை என்ன செய்யும் என்றால், என்னை சுற்றி நடக்கிற ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை காப்பாற்றி காப்பாற்றி காப்பாற்றி. ஹல்லேலூயா. நாம சந்தித்த எத்தனையோ பிரச்சனைகளை எத்தனையோ பேர் சந்தித்து இன்னைக்கு இல்லாம போயிட்டாங்க. நாம தாங்கி கொண்டிருக்கிற அநேக பிரச்சனைகளை இன்னைக்கு எத்தனையோ பேர் தாங்க முடியாம தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்ளுகிறார்கள். நாம சந்தித்த எத்தனையோ சூழ்நிலைகளை இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு கடக்க முடியாம தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா நான் இன்னைக்கு நிற்க காரணம் என்ன வார்த்தைங்கிற பேழைக்குள்ள கர்த்தர் காத்து வருகிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு முறை தளர்ந்து போகும்போது அந்த பிரச்சனை என்ன பிரவாகித்து வந்து தொடலான்னு வரும்போது இந்த வார்த்தைங்கிற ஒரு பேழையா முன்னாடி வந்து தளர்ந்து போகும்போதெல்லாம் வார்த்தை தந்து வார்த்தை தந்து வார்த்தை தந்து இந்த வார்த்தைங்கிற பேழைக்குள்ள என்னை உட்கார வச்சு உட்கார வச்சு எங்கேயோ விட்டு அடைச்சிருந்திருப்பானா. இன்னைக்கு சபையை நீ இல்ல, இன்னைக்கு நீ நின்று கொண்டிருக்கிறேனா வார்த்தைங்கிற பேழைக்குள்ள கர்த்தர் உன்னை உட்கார வச்சிருக்கிறார்.
அடைக்கப்பட்ட நீ அழைக்கப்பட்டவன், அடைக்கப்பட்ட நீ வார்த்தைக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? நான் ஒவ்வொரு முறை தளர்ந்து வரும்போதெல்லாம் எனக்கு வார்த்தையை தான் தேற்றி கொண்டிருக்குதுன்னு சொல்றவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தை, அப்ப வார்த்தைங்கிற பேழைக்குள்ள ஒண்ணு வைக்கிறான்னு ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. ஒன்னு சுத்தி ஒன்னு அழிக்கிறதுக்கு ஏதோ நடந்துட்டு இருக்குது. என்னைக்கும் நீ இல்லாமல் போ. சத்துருடைய தந்திரமே அதுதான். உனக்கு விரோதமாய் கண்ணிகளை வைத்து. ஆனா சங்கீதக்காரன் சொல்ல, கண்ணி தெரித்தது, நான் தப்பினேன். எதனால தெரியுமா? அவர் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தை, நீர் சொல்லியும் செய்யாதிருப்பீரோ, சொன்ன வார்த்தையை.
மறந்து போவி
ஹல்லேலூயா. நீர் சொல்லியோ சொன்ன வார்த்தையை, சொன்ன வார்த்தையை போவீரோ, ஒரு முறை என்னிடம்.
செய்யாதி மறந்து நீ சொன்ன
ஹல்லேலூயா. குறித்திட்ட
காலம்
சொல்லுங்க, ஒரு முறை என்னிடம், ஒரு முறை என்னிடம் நீர் ஆமென் குறித்திட்ட.
சொன்னது காலம்.
யோபுடைய நம்பிக்கை, யோபு 23 சொல்ற, எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அவர் சொன்ன வார்த்தையை நான் காத்துக்கொண்டேன். சொல்லிட்டு தான் சொல்றார், எனக்கு குறித்திருக்கிறது என் ஆண்டவர். இன்னைக்கு காலையில் இந்த வார்த்தை என்னோடு ரொம்ப இடைப்பட்ட வார்த்தை. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்றால், யோபு கிட்ட ஏற்கனவே யோபு வாழ்க்கையில என்ன செய்வேனுங்கிறதை கர்த்தர் பேசி இருந்திருக்கலாம். அதனாலதான் சொல்றேன், அந்த வார்த்தை என் இருதயத்துக்குள்ள. ஆனா இன்னைக்கு நடக்கிறத பார்த்தா அப்படி இல்லை. யோபு ஏன் இன்னும் தைரியமா நிக்கிறார் தெரியுமா? யோபு சொல்றார், எனக்கு அவர் சொன்ன வார்த்தை இருக்குது. அப்ப என்ன வார்த்தை சொல்லி இருந்திருப்பார் யோபு? நான் உன்னை இப்படி நிறுத்த போறேன், ஏதோ ஒன்று சொல்லியிருப்பார்னு வச்சுக்கோங்களேன். உன் லைஃப் முடியும் போது நான் இப்படி நிறுத்துவேன் யோபுவே, அப்படிதான் சொல்லியிருப்பார்னு வச்சுக்கோங்க. அது சொல்லிதான் சொல்றார், எனக்கு குறித்திருக்கிறா, எனக்கு குறித்திருக்கிறா, எனக்கு குறித்திருக்கிறபடி அவர் செய்வார். இந்த வார்த்தையெல்லாம் பிடிச்சு சொல்ல ரீசன், அவர் சொன்ன வார்த்தை ஒண்ணு இருக்குது. ஆனா இன்னைக்கு நடக்கிறது அப்படி இல்லை. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே தலைகீழா தான் இருக்குது. இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே தலைகீழா தான் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் யோபு சொல்றார், எனக்கு குறித்திருக்கிறது. ஏன்னா அவனுக்கு தெரியும், என்ன அவர் பார்த்தது இப்படி கிடையாது, என்ன அவர் பார்த்தது அப்படிதான் பார்த்திருக்கிறார். அதனால எனக்கு தைரியமா சொல்ல முடியும், இது என் வாழ்க்கையை முடிக்காது. ஹல்லேலூயா. ஆமென். ஒரு தேவ பிள்ளைங்க, இன்னைக்கு என்கிட்ட இடைப்பட்ட இந்த ரேமா இதுதான். டேய், உனக்கு ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறார்ல, அப்படிதான் உன்னை பார்த்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இன்னைக்கு நீ சந்திப்பதல்ல முடிவு, அவர் உனக்கு சொன்னதுதான் முடிவு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இப்போ ஒரு கேள்வி உங்க முன்னாடி, உங்கள்கிட்ட என்ன பேசி இருக்கிறார் தெரிஞ்சாதானே?
என்ன சொல்லி இருக்கிறார்? யோசேப்புக்கு வந்து தான் சிறைச்சாலையில் இருக்கிறதை குறித்து முறுமுறுக்கல, தான் அடிமையாய் போகப்பட்டதை குறித்து முறுமுறுக்கல. சகோதரர் செஞ்சது வேதனை, அந்த வலி இருக்கும். ஆனா அது அந்த இடத்துல ஆண்டவர்கிட்ட ஏன் ஆண்டவரே இப்படி கேட்கல. ஏன்னா யோசேப்புக்கு அவ்வளோ கான்பிடன்ட், என்ன அவர் இப்படி பார்க்கல, என்ன அவர் பார்த்தது இன்னொரு விதத்துல பார்த்திருக்கிறார். அப்ப இன்னைக்கு நான் இதை பார்க்கிறேன்னா இது கிடையாது என் வாழ்க்கை, அவர் என்ன பார்த்திருக்கிறாரோ அதுதான் என் வாழ்க்கை. ஆமே, சபையை இப்படி பார்க்க பழகுங்கள். அவர் என்கிட்ட ஒரு வார்த்தையை சொல்றார், உன்னை நான் இப்படி நிறுத்துவேன், அல்லது உன் வாழ்க்கையில இப்படி நான் செய்வேன். இது அவர் பார்த்தது, அவர் பார்த்ததை உங்ககிட்ட பேசி இருக்கிறார். ஆமென். கானானை அவர் பார்த்துட்டு தான் வந்து எகிப்தில் இருக்கிற ஜனங்கள்ட்ட சொல்றார், உங்களுக்காக அவர் கானானை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்று. அவர் பார்த்ததை என்கிட்ட சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு நான் பார்ப்பதல்ல அவர் பார்த்தது, அவர் ஏற்கனவே பார்த்ததை தான் நான் பார்க்க போறேன்னு சொல்றவங்க. அதனாலதான் இன்னைக்கு நடக்கிற பாதை குறித்து யோசேப்புக்கு பயம் இல்லை, யோபுக்கு பயம் இல்லை. யோபு சொல்றார், அவர் ஒண்ணு பார்த்து வச்சிருக்கிறார், அதுதான் நடக்கும், நான் அது வரை வெயிட் பண்ணுவேன். அதுவரை இந்த அடைக்கப்பட்ட சூழ்நிலை நான் வெயிட் பண்ணுவேன், வெயிட் பண்ணுவேன், நான் முறுமுறுக்க மாட்டேன். ஆமே. முதல் அதிகாரத்துல சத்துரு என்ன பார்த்தா எனக்கு நம்பிக்கை உண்டு, எனக்கு ஒரு அதிகாரம் உண்டு, அதுல அவர் என்ன பார்ப்பார். முதல் அதிகாரத்துல சத்துருவை பார்க்க விட்டு கொடுத்தார்னா எனக்கு நம்பிக்கை உண்டு, 42வதுல என்ன அவர் பார்ப்பார். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஆமென். என்கிட்ட இடைப்பட்ட வார்த்தை இந்த வார்த்தை தான். முதல் அதிகாரத்துல சாத்தானை பார்க்க விட்டு கொடுத்தாரு, எனக்கு அடுத்த நம்பிக்கை இருக்கு. 42வது அதிகாரத்துல என்ன கர்த்தர் பார்ப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆலை இரண்டாவது அதிகாரத்துல என் சரீரத்தை பார்க்க விட்டு கொடுத்தார்னா 42வது அதிகாரத்துல அவர் என் முகத்தை பார்த்து என் வாழ்க்கையை திருப்ப வா பார்ப்பார். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, சிலரை பார்க்க விட்டு கொடுத்திருக்கிறார், ஒரு நாள் அவர் என்ன பார்ப்பார், என் முகத்தை பார்ப்பார். யோபுக்கு இதுதான் அந்த நாள் வார்த்தை பிடிச்சிட்டு இருக்க. என்கிட்ட சொன்னது ஒண்ணு இருக்குது, என்கிட்ட அவர் ஒண்ணு சொல்லியிருக்கிறார், இன்னைக்கு அது இல்லை, அது நடக்கல இன்னும். அப்ப எனக்கு நம்பிக்கை இருக்கு, அது நடக்கும். வார்த்தைக்குள்ள வச்சு, வார்த்தைக்குள்ள வச்சு. நோவாவை ஏன் இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறான்? நோவா எப்படி பிழைத்திருக்கிறார்? அந்த படகு எவ்வளவு அலைஞ்சா இருக்கும்ல, அவன் எவ்வளவு அலறல் சத்தம் காதுல கேட்டிருக்கோம். அந்த மழை பெஞ்சு ஜலப்பிரவாகம் எழும்போது இந்த படகு எவ்வளவு அலக்களிச்சிருக்கும், அலைந்திருக்கும். இந்த இடத்துல எல்லாம் நோவா மூழ்கி போகவில்லை. நோவா நிற்க காரணம் வச்சிருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம்.
சபையே, இந்த வார்த்தை தைரியமா சொல்றேன். இன்னைக்கு உங்க தீபம் அணையாம எரிய காரணம் வச்சிருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம், உங்களை வைத்திருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம். நம்புறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, ஏன் இந்த வார்த்தைக்குங்கிற பேழைக்குள்ள வச்சிருக்க? ஒன்று, நம்மை பிழைக்க பண்ண. ரெண்டு, இந்த வார்த்தை பேழை என்ன பண்ணும் தெரியுமா? இந்த ஜலப்பிரவாகம் எழும்பிக் கொண்டிருக்கும் போது 17, 18 வசனங்களை வாசிங்கள். 7, 17, 18.
ஜலப்பிரளயம் 40 நாள் பூமியின் மேல் உண்டான போது ஜலம் பெருகி பேழையை கிளம்ப பண்ணிற்று.
உண்டான போது பேழையை கிளம்ப பண்ணிட்டு அது பூமிக்கு மேல் மிதந்தது.
அது பூமிக்கு மேல் மிதந்தது.
18வது வசனம்.
ஜலம் பெரு வெள்ளமாகி பூமியின் மேல் மிகவும் பெருகிற்று.
பெருவெள்ளமாகி பெருகிட்டு
பேழையானது ஜலத்தின் மேல் மிதந்து கொண்டிருந்தது.
மிதந்து கொண்டே இருந்தது. ஆதியாகமம் 8:4.
7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று.
7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே பேழை மலைகளின் மேல் தங்கிற்று. நல்ல கவனிங்க, இந்த ஜலப்பிரளயம் உண்டாகிறதுக்கு முன்பாக வார்த்தை கொடுத்து வார்த்தைங்கிற பேழை கட்டி இந்த வார்த்தைக்குள்ள கர்த்தர் நோவாவை அடைக்கிறார். இப்பொழுது ஜலப்பிரளயம் உண்டாகிறது, வெளியில ஒரு அழிவு நடந்து கொண்டிருக்கும் போது வேதம் சொல்லுகிறது, இந்த வார்த்தைங்கிற பேழை நோவாவை கொண்டு கிளம்பிற்று அப்படின்னு. இந்த வார்த்தைங்கிற பேழை கிளம்பி அது இந்த ஜலப்பிரவாகத்தின் மேல் பூமிக்கு மேல் மிதக்க துவங்குகிறது. மிதந்து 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 கடைசியில் எங்க வந்து நிற்கிறனா, ஒரு மலைகளின் மேல வந்து தங்கிற்று. ஹல்லேலூயா. இந்த வார்த்தைக்குள்ளங்கிற பேழைக்குள்ள உங்களை உட்கார வச்சது எதுக்கு தெரியுமா? இந்த பேழையை திறக்கும் போது நீ ஆரம்பத்தில் இருந்தது போல இருக்க மாட்ட, உன் வாழ்க்கை சரித்திரமே மாறும். உன்னை குறித்த ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவார். நீ இருக்கிற இடம் சாதாரணமா இருக்காது. உன்னை ஆண்மை தேடி வருகிறவர்கள் சாதாரணமா இருக்க மாட்டார்கள். ஹல்லேலூயா. இது நமக்கு தெரியாது, இது நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினைப்போம், வார்த்தை தாரார் உட்கார வைக்கிறார், வார்த்தை தாரார் உட்கார வைக்கிறார். ஆனால் இன்றைக்கு காலையில் ஆண்டவர் இடைப்பட்டது தான், உனக்கு தெரியாம சிலதை கர்த்தர் உனக்காய் செய்து கொண்டிருக்கிறார். உனக்கு தெரியாம கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். நோவாவே, உனக்கு என்ன செய்ய முடியும்? வார்த்தை கேட்டு உள்ள உட்கார முடியும். ஆனா உனக்கு தெரியுமா வார்த்தை தந்தவர் என்னெல்லாம் செய்யறார் தெரியுமா? உனக்காய் காற்றை அனுப்புகிறார், உனக்காய் மழையை பெய்ய பண்ணி கொண்டிருக்கிறார், உனக்காய் இந்த படகை மிதக்க வச்சிட்டு இருக்கிறார், உனக்காய் சிலதை வெளியிலிருந்து கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் என்று சொல்றீங்க? இந்த வார்த்தையை சில உள்ளத்துக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன். உனக்கு வார்த்தையை தந்து அடைச்சு வச்சிருக்கிறார்னா அவர் ஏதோ சும்மா இருக்கிறார் நினைக்காத. அவர் ஏதோ உனக்கு உதவி செஞ்சிட்டு இருக்கிறார், அவர் ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் ஆமென், குழிக்குள்ள தூக்கி போடும்போது யோசேப்பு என்று தெரிந்தவர்களுக்கு அவன் அதிபதியா உட்கார்ந்து இருக்கும் போது அது யோசேப்பு என்று தெரியவில்லை, தெரியவில்லை. அடைக்கப்படும் போது பார்த்துட்டு இருக்கிறாங்களோ ஒரு கொஞ்சம் பேர், அவங்க உனக்காக சிலது திறக்கப்படும் போது ஆச்சரியப்படுவார்கள். பிரமிக்கத்தக்கதா கிரகிக்க முடியாத காரியங்களை செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய செயல்கள் நாம் ஆச்சரியமான. ஏன் பேழைக்குள்ள உட்கார வச்சு என்ன அடைச்சு வச்சு உட்கார வச்சிருக்கிறார்னா நமக்கு அது தெரியாது.
பைபிள் அழகு இந்த மூன்று வார்த்தைகள். பேழை கிளம்பிட்டு, பேழை மிதக்குது, பேழை டிராவல் பண்ணுது, பேழை போய் அரராத் மலைக்கு மேல நிக்குது. கீழே இருந்த பேழை மேல போயிடுச்சு. வார்த்தைக்குள் இருக்கிறவன் அவனை கீழாக்க மாட்டார், அவனை மேலாக்குவார். அவனை வாலாக்க மாட்டார், அவனை தலையாக்குவார். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய்
ஆகிலும் செய்தி ஆகிலும்
ஜீசஸ் என்னை கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானியே.
உம்மை
ஓ கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானி.
ஆராதியே, உம்மை ஆராதி.
நோவாவே, உன்னால் இந்த பேழை நகர்த்த முடியுமா? முடியாது. உன்னால் இந்த பேழை மிதக்க வைக்க முடியுமா? முடியாது. உன்னால் இந்த பேழையை ஓட்ட முடியுமா? முடியாது. உன்னால் இந்த பேழையை மலைக்கு மேல கொண்டு வர முடியுமா? முடியாது. முடியாதுல பேசாம உள்ள உட்காரு, நான் செய்யறேன். நீ உள்ள உட்காரு, உன்னை எங்க கொண்டு போய் நிறுத்தணும்னு எனக்கு தெரியும். வார்த்தை உடையவனை எங்க கொண்டு நிறுத்தணும்னு அவருக்கு தெரியும். வார்த்தை உடையவனை எங்க கொண்டு நிறுத்தி எங்க ஓபன் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். எப்படி ஓபன் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். உன்னை சாதாரணமாய் கர்த்தர் நிறுத்த மாட்டார். உன்னை சாதாரணமானவனாய் கர்த்தர் விட மாட்டார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. வார்த்தை உடையவனை ஒரு பாதையில் அடக்கி வைக்கிறார். அடைக்கும் போது எல்லாரும் அவனை சாதாரண யோசேப்பாய் பார்க்கிறார்கள். அதே யோசேப்புக்கு வாசல் திறந்த போது அவங்களால கூட கவனிக்க அதை கண்டுபிடிக்க முடியல. யோசேப்புக்கு அவங்கள பார்த்தது தெரிஞ்சிச்சு, ஆனா அவங்களுக்கு யோசேப்பை பார்த்து ஆமென். சில நேரத்துல இப்படிதான் கர்த்தர் செய்வார். வார்த்தையை போட்டு உள்ள அடைச்சு வச்சுட்டு ஒரு நாள் வாசல் திறப்பார் பாருங்க. அன்னைக்கு உங்க கூட இவன் வாழ்க்கையிலே அற்புதம், இவ வாழ்க்கையிலே அற்புதம். ஆமென். கிரகிக்க முடியாதது ஒன்றை கர்த்தர் எனக்காய் செய்வார் என்று நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இந்த வார்த்தைக்குள்ள ஏன் வச்சிருக்கிறார் தெரியுமா? 8வது அதிகாரத்தின் 1வது வசனத்தை வாசிங்கள்.
தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும்
பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும்,
சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார்.
நல்ல கவனிங்க, அவர் எல்லாரையும் பார்த்துட்டு இருக்க மாட்டார், எல்லாரையும் நினைக்க மாட்டார். வார்த்தைக்குள்ள ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க.
ஏன் கர்த்தர் உங்களை வார்த்தைக்குள்ள வச்சு அடைச்சி வச்சிருக்கிறார் தெரியுமா? ஒன்னு அவர் மறக்க கூடாதுன்னு இருக்கிறார். உன் மேல கர்த்தர் நினைவா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் மேல் நினைவா இருக்கிற என் ஆண்டவர் எனக்கு அவர் காற்றை வீச பண்ண வல்லவராய் இருக்கிறார். எங்கே அடைத்து வைக்கிறார்? வார்த்தைங்கிற பேழைக்குள்ள. ஏன் வார்த்தைங்கிற பேழைக்குள்ள நான் காக்கப்பட பிழைத்திருக்க? ரெண்டு, இந்த வார்த்தை என்னை முன்னேற செய்து கொண்டே இருக்கும். தேவன் குறித்த இடத்துக்கு என்னை கொண்டு போய் கொண்டிருக்க. மூன்று, அவருடைய நினைவுல நான் இருந்து கொண்டே இருப்பேன். அடுத்ததா எதற்காய் அடைக்கிறார்? எதற்காய் அடைக்கிறார்? ஆதியாகமம் 9வது அதிகாரம் 1வது வசனத்தையும் 7வது வசனத்தை வாசிங்கள்.
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள்.
நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். 7வது வசனம்.
நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றார்.
என்னுடைய கேள்வி, இது ஆண்டவர் அடைச்சுதான் செய்யணுமா? அடைக்காம பெருக வைக்க முடியாதா? முடியும். இங்கே நோவாவை பலுகி பெருக வைப்பது அல்ல தேவனுடைய திட்டம். வெறுமை ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பதல்ல. ஏன் இந்த இடத்துல அவனை அடைச்சி ஒரு வாசலை திறந்து பெருக வைக்கிறார் என்றால், இப்பொழுது மொத்த மனிதர்களை கர்த்தர் அழிச்சிட்டார். எல்லா மனுஷ ஜாதிகளை கர்த்தர் அழிச்சிட்டார். அதோடு கூட மிருகங்கள், பறவைகள், எனவே எல்லாவற்றையும் ஒவ்வொரு ஜோட கொண்டு வந்தார். அதே போல மனுஷன்ல இருந்து ஒரு குடும்பத்தை தெரிந்தெடுத்து வச்சு இப்ப வாசலை திறந்து கர்த்தர் அவனை பார்த்து சொல்றார், நீங்கள் போய் பலுகி பெருகுங்கள், நீங்கள் போய் பலுகி. இங்க ஏன் இந்த வார்த்தை கர்த்தர் சொல்லுகிறார் என்றால், இங்கே நோவாவின் குடும்பத்தை ஆசீர்வதிப்பது அது மாத்திரமல்ல, அதை தாண்டி இந்த பூமியிலே இந்த குடும்பத்தை குறித்து ஒரு தேவ திட்டம் உண்டு. ஒரு தேவ திட்டம். மனுஷர்களை பலுகி பெருக பண்ணுவது என்பது தேவ திட்டம். ஆமென். ஆதாமிடத்திலே கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அந்த ஆசீர்வாதத்திலே பலுகி பெருகிறார்கள். ஆனால் அவர்கள் செய்த அக்கிரமங்கள், அவர்களுடைய பாவங்கள் தேவனுக்குள்ளே மனஸ்தாபத்தை உண்டு பண்ணினது நிமித்தமாய் மற்ற எல்லா ஜனங்களையும் அழித்து நோவாவை மட்டும் நீதிமானாய் பார்த்து அவனை தெரிந்தெடுத்து, அவன் குடும்பத்தை தெரிந்தெடுத்து, அவனை ஒரு பேழைக்குள்ள வைத்து அடைத்து வாசலை திறந்து சொல்றாரு, இப்ப நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன். இது எல்லாரையும் ஆசீர்வதிக்கிற போறது மாத்திரம், எல்லாரையும் போல அல்ல, உன் வாழ்க்கையில நான் செய்யற ஆசீர்வாதம் என் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக. ஹல்லேலூயா. அப்படியானால் அடைக்கப்பட்டவன் வாழ்க்கையில தேவன் செய்ய போகிற ஆசீர்வாதம் வெறும் ஆசீர்வாதம் அல்ல, அது பரலோக திட்டத்திற்கு உட்படுத்தி இருக்கும் என்று நம்புறவங்க மாத்திரம் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆற்றங்கரையிலிருந்து மற்ற கற்களை எல்லாம் பார்த்த தாவீது ஒரு 5 கற்களை மாத்திரம் தெரிந்தெடுத்து அடப்பைக்குள்ள போட ரீசன் என்ன தெரியுமா? அந்த அடப்பைக்குள்ள நீ சேஃபாருன்னு சொல்றதுக்கு மட்டும் கிடையாது.
அந்த அடப்பைக்குள்ள நீ வாழ்ந்துருன்னு சொல்றதுக்கு மட்டும் கிடையாது. அந்த அடப்பைக்குள்ள நீ காக்கப்பட்டு கொண்டு மட்டும் சொல்றது கிடையாது. ஒரு டைம் வரப்போகிறது. என்ன டைம்னா, இந்த கோலியாத்தை முறியடிக்கணும். தாவீதின் திட்டம் நிறைவேற நீ தேவை. தேவனின் திட்டம் நிறைவேற நீ தேவை. தேவனுடைய சித்தம் நிறைவேற நீ தேவை. ஹல்லேலூயா. திட்டம் இல்லாதவனை அவர் அடைக்க மாட்டார். திட்டமுடையவனை கர்த்தர் அடைத்து தான் நடத்துவார். ஏங்க, கோலியாத் வரும்போது போற வழியிலே கல் எடுத்து அடிக்க வேண்டியதுதானே. ஆனா தாவீது அப்படி செய்யல. முதல்ல போய் செலக்ட் பண்ணி கூடைக்குள்ள போடுறார். ஆமா, அப்படின்னா ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சிலர் வாழ்க்கையில செய்யாததை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்யறார் என்றால், அல்லது சிலர் வாழ்க்கையில ஈஸியா நடக்கிறது உங்க வாழ்க்கையில கொஞ்சம் பிடிச்சு வச்சு செய்யறாருன்னா, உங்களுக்கு செய்ய போகிறது சாதாரணமானது கிடையாது. அது தேவ திட்டத்திற்கு கீழானது. ஹல்லேலூயா. ஆமென். ஆரோன் பிறக்கும் போது பிறக்காத கட்டளை மோசே பிறக்கும் போது பிறக்கிறது என்றால், நீ ஆரோனை போல சாதாரணமானவன் கிடையாது. நீ மோசே போல தேவ திட்டத்தை உடையவன். ஜீசஸ். ஹல்லேலூயா. ஆமென். 7 பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் இருக்கும் போது ஒருத்தனுக்கு மட்டும் ஆடு மேய்க்க விட்டு எல்லாராலும் செத்தவனை போல மறக்க கர்த்தர் அனுமதிக்கிறார் என்றால், 7 பேர் மேல இருக்கிறது போல கிடையாது, உன் மேல இருக்கிற தேவ திட்டம். ஹல்லேலூயா. 11 பேரும் ஒரே தகப்பன் கீழே தான் வளர்கிறார்கள், ஒரே குடும்பத்தில் வளருகிறார்கள். ஆனால் 10 பேர் ஒன்றாய் நிற்கிறார்கள். ஒருவனை மாத்திரம் பகைத்து, ஒருவனை மாத்திரம் குழிக்குள்ள தூக்கி போட்டு, ஒருவனை மாத்திரம் அடிமையா விட்டு, ஒருவனுக்கு மாத்திரம் இப்படி நடக்குதுன்னா அவர்கள் மேல் இல்லாத ஒரு தேவ திட்டம் உன் மேல கர்த்தர் வைத்திருக்கிறார். சபையே, எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் தேவனுக்கு நன்றி செலுத்த முடியும்? உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பது சாதாரணமானதல்ல, திட்டத்தின் கீழ். ஜீசஸ். திட்டம் இல்லாத வாழ்க்கையில கர்த்தர் இப்படி செய்ய மாட்டார். இந்த காலை என்கிட்ட பேசினது அதுதான். உன்னை அடைக்கிறேன்னா புரிச்சுக்கோ, உன்னை ஆசீர்வதிச்சுட்டு போறது எனக்கு விஷயம் கிடையாதுப்பா. உன் வாழ்க்கை மூலமா உன்னை இந்த பூமியில நான் செய்யணும்னு தீர்மானிச்சிருக்கேன். ஆமா, நம்மளாம் என்ன கேட்டுட்டு இருக்கிறோம்? வாசலை திறந்தா மட்டும் போதும். நான் ஏன் அடைச்சே வச்சிருக்கிறேன் தெரியுமா? நீ நினைக்கிற வாசலை திறந்து உன்னை ஆசீர்வதிக்கிறது எனக்கு கஷ்டம், அது எனக்கு ஒரு விஷயமே கிடையாது. அதுக்கு உன்னை அடைக்கணும்னு அவசியமும், உனக்கு இந்த வேலையை தரதுக்கு, உனக்கு இந்த காரியத்தை செய்யறதுக்கு, உனக்கு திருமணத்தை நடத்துறதுக்கு, உன் பிள்ளைக்கு இந்த காரியம், இது எனக்கு ஒரு விஷயம் கிடையாது. ஆனா அத்தனை பேருக்கு நான் இதை ஈஸியா செய்யும் போது உனக்கு கொஞ்சம் லேட்டா செய்யறதுனால புரிஞ்சிக்க வேண்டாமா? சிலருக்கு செய்யாதது உனக்கு செய்யாம. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? சிலருக்கு அனுபவிச்சது உனக்கு அனுமதிக்காதது ரீசன். நீ புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு சபைக்கு ஆண்டவர் இதை பாரப்படுத்துற, நீ புரிஞ்சுக்கோ. என்ன ஏன் உன்னை போட்டு அடைச்சி இந்த பேழையில உன்னை நடத்திட்டு இருக்கிறேன், நான் புரிஞ்சுக்கோ.
உன்னை அழிப்பது என் சித்தமானால் ஆமா, ஜலப்பிரவாகத்தில் மற்றவர்கள் அழிந்த கூட்டத்தில் நீயும் அழிந்திருப்ப. உன்னை அழிப்பது சித்தமானால் கொரோனாலே நீ அழிந்திருப்ப. உன்னை அழிப்பது சித்தமானால் 2023 அழிஞ்சிருப்ப. ஆனா இன்னைக்கு வார்த்தைங்கிற பேழைக்குள்ள காத்து சில பாதையை அடைத்து உன்னை கர்த்தர் நடத்துகிறார் என்றால், சபையே எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் மேல் தேவ திட்டம், என் மேல் தேவ திட்டம். ஹல்லேலூயா. இந்த பூமியிலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்வது அல்ல, அதை தாண்டி ஒரு தேவ மகிமையான திட்டத்தை. ஆமென். பக்கத்தில் ஒருத்தங்க கையை பிடிச்சி கொஞ்சம் குலுக்கி சொல்லுங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, உங்க மேல அற்புதம் இல்ல, திட்டம் இருக்கு. ஹல்லேலூயா. ஆமென். குலுக்குனீங்களா? அந்த குலுக்குல கை உடையாம இத புரிஞ்சுக்க சபையே. ஏன் அவங்களுக்கு நடக்காதது எனக்கு? ஏன் அவங்களுக்கு? ஹே, உன் மேல திட்டம் இருக்குப்பா. ஆமென். ஆரோனை வனாந்திரத்தில் தனியா விடல, உன்னை தனியா விட்டிருக்கிறார். சிலதெல்லாம் உன்னை, சிலதெல்லாம் பிடிச்சு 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 வச்சு, சிலதை அனுபவிக்க விடாம, சிலதை நீ சுதந்திரிக்க விடாம பிடிச்சு வச்சு அடைச்சு போட்டு உள்ள விட்டு. ஆனா வார்த்தை மட்டும் வந்துட்டு இருக்கு, நான் உனக்கு அதை செய்வேன், இப்படி செய்வேன், அப்படி செய்வேன், இப்படி செய்வேன். இல்லை, நீ இன்னைக்கு வாசல் திறக்கும், கர்த்தரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம். நல்லா தான் பேசுறீங்க ஆண்டவர். அவங்களும் இதே வார்த்தை தான் என் கூட வந்து கேட்டாங்க. கேட்ட அடுத்த நாளே நடக்குதே. நான் இத்தனை வருஷம் வார்த்தையை கேட்டு பிடிச்சு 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 பிடிச்சு, உனக்கு தெரியல, உனக்கு தெரியல, பேழை மிதந்துட்டு இருக்கிற, மிதந்துட்டு இருக்கிற. உன்னை சரியான ட்ராக்ல கொண்டு போயிட்டு தான் இருக்கிறார். உன்னை சரியான ட்ராக்ல உயர்த்திட்டு தான் இருக்கிறார். ஒரு நாள் வரப்போகிறது, நீ திறந்து பார்க்கும்போது வேற யாரும் இருக்க மாட்டாங்க, ஆனா நீ நிற்ப. உன்னோடு போராடினவர்களை தேடி காண மாட்டாய், ஆனால் வார்த்தையுடைய நீ நிலைத்திருக்க பண்ணுவா.